ஆனால் அதிக எண்ணிக்கையில் முஸ்லிம்கள் இருப்பார்கள். எப்படி எல்லாம் தியாகம் செய்தோம்? வெள்ளையர்களை எதிர்ப்பதற்காக இரண்டு விதமான போராட்டங்கள் நமது நாட்டிலே செய்யப்பட்டன. ஒன்று, ஆயுதம் தாங்கி வெள்ளையர்களை தாக்குவது. இன்னொன்று, உண்ணாவிரதம், மறியல், அறப்போராட்டம், உப்பு சத்தியாகிரகம் என்பது போன்ற கப்பலை ஓட்டுறது, கடல் வாணிகம் செய்கிறது என்கிற மாதிரியான போராட்டங்கள் ஒரு பக்கம் நடக்கிறது. இன்னொரு பக்கம் என்ன செய்யறாங்க? ஆயுதம் தாங்கி வெள்ளைக்காரனை அடிக்கிறது, உதைக்கிறது என்று இரண்டு விதமான போராட்டங்கள் நடக்கிறது நம்ம நாட்டில். அப்ப ஆயுதம் தாங்குற போராட்டத்துக்கு யார் தலைமை தாங்குறா? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்பவருடைய தலைமையிலே அவர் ஆயுதம் தாங்கி போராடுகிறார். ஒரு கட்டத்தில் அவர் நினைக்கிறார், நாம் ஒரு ராணுவத்தை உருவாக்க வேண்டும், ஒரு கட்டுக்கோப்பான ஒரு மிலிட்டரியை உருவாக்கி இந்த வெள்ளையர்கள் எந்த ஆயுதங்களை வைத்து நம் மக்களை அடக்குமுறை செய்கிறார்களோ, மிரட்டுகிறார்களோ, அதே ஆயுதங்களை தயாரித்து நாம் வெள்ளையர்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஒரு ராணுவத்தை அமைக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார். இங்கே எவ்வளவோ கஷ்டப்பட்டு நிதி திரட்டுகிறார், சேரவில்லை, நிதி திரளவில்லை. நேதாஜியை பார்க்கறதுக்கு பயந்து ஓடுறான் எல்லாரும். ஏன்னா வெள்ளையர்கள் வந்து அவர் பேசினார்னு தெரிஞ்சாலே உள்ள கொண்டே போட்டுருவான். அவர் என்ன பண்றார்? கடைசியா பர்மாவுக்கு போகிறார். பர்மாவுல போய் அங்கே ரங்கூன் அந்த பகுதிகளில் எல்லாம் இரண்டு சமுதாயங்கள் தான் இருந்தார்கள். ஒன்று நாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய செட்டியார் சமுதாயமும் முஸ்லிம் சமுதாயமும். பர்மா முழுவதும் இந்தியாவிலிருந்து போயிருந்த மக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு முஸ்லிம்களாக இருப்பார்கள், இல்லைன்னா செட்டியார் சமுதாயமாக இருப்பார்கள். இந்த ரெண்டு சமுதாயமும் தான் பர்மாவில் இருக்கிறது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் போய் அங்க உதவி கேட்கிறாரு. ஒவ்வொரு சமுதாயத்தையா போய் பார்க்கிறாரு. நம்ம நாட்டை விடுதலையை செய்யணும், வெள்ளைக்காரனை எதிர்க்கணும், அவன் வச்சுக்கிற துப்பாக்கி நமக்கு வேணும், அவன் வச்சுக்கிற பீரங்கி நமக்கு வேணும், அவன் வச்சுக்கிற வெடிமருந்து நமக்கு வேணும். அவர் அங்கே சுதேசி ராணுவத்தை அமைப்பதற்காக நிதி திரட்டுகிறார். நிதி திரட்டுனா ஒண்ணுமே தரல, ஒரு லட்சம் ரூபாய் கூட தரவில்லை. அப்ப வள்ளல் ஹபீப் அங்க ஒரு வியாபாரியா இருக்கிறார். அவருடைய மொத்த சொத்தே ஒரு கோடி ரூபாய் தான். அன்னைக்கு உள்ள ஒரு கோடி இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் கோடிக்கு சமம். அவ்வளவு அன்னைக்கு ஒரு கோடி, அன்றைக்கு உள்ள ஒரு கோடி, பெரிய அதிபர். அவர்கிட்ட போறார் நேதாஜி. இவர் இந்து, அவர் முஸ்லீம். இப்ப என்ன பண்ணிருக்காரு? உனக்கு ஏன்னா நான் தரணும்னு கேட்டாரா? எவ்வளவு வேணும், என்ன ஷார்டேஜ்ங்கிறாரு. ஷார்டேஜா? ஒருத்தருமே தரல, மொத்தத்துமே பிளாங்கா இருக்குது. எவ்வளவு வேணும்? ஒரு கோடி ரூபா. மொத்தம் ஒரு கோடி ரூபாயும் கொடுத்தவன் யாரு?
வள்ளல் ஹபீப் கொடுத்தானே, அதுக்கு நிகரான ஒரு தியாகியை சொல்லு பார்ப்போம். டேய் பாவிகளா, வள்ளல் ஹபீபே நீ பாட புத்தகத்துல சொன்னியா? இன்றைக்கு உன்னுடைய தொலைக்காட்சியில வானொலியில அவரை பத்தி பேசுனியா? அப்படி ஒரு பேரை எங்கேயாவது பதிவு செஞ்சு வச்சிருக்கிறியா? அப்ப வள்ளல் ஹபீப் என்று ஒரு கோடி ரூபாய் பத்தாயிரம் கோடிக்கு சமமான பத்தாயிரம் கோடி ரூபாய் தூக்கி அவனா கொடுக்க இயலுமாங்க? பத்தாயிரம் கோடிக்கு சமமான ஒரு கோடி ரூபாய். அந்த ஒரு கோடி ரூபாய் கொடுத்த காலம் என்ன? ஒரு பவுன், ஒரு பவுன் நகை நாலடா வித்த காலம். கணக்கு பண்ணிக்க. ஒரு பவுன் நகை பத்தாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய் விற்கிற காலம் இல்ல. ஒரு பவுன் நகை நாலனா இருபத்தஞ்சு பைசா வித்த காலம். அந்த இருபத்தி நாலு பைசா அந்த காலத்துல, அது கூட நாலனாக்கு வித்த அந்த காலத்துல ஒரு கோடி ரூபாயை தூக்கி கொடுத்த பிறகுதான் அவன் என்ன செய்யறாரு? வெள்ளக்காரனுக்கு அவன் பாசையில பதிலடி கொடுப்பதற்காக ஆயுதங்களை திரட்டுகிறார், ராணுவத்தை உருவாக்குகிறார். அப்படி உருவாக்குற ராணுவத்தில் நல்லா கவனிக்கணும். காசை கொடுத்து ஒதுங்கிட்டானா முஸ்லீம்? அவர் ஒரு தல படையை உண்டாக்குறார், மிலிட்டரி. மிலிட்டரி என்ன? உயிரை பணையம் வச்சு வெள்ளக்கார மாதிரி ஒரு இடத்துல செட்டில் ஆகி உட்கார்ந்துகிட்டு இருக்கிற படை இல்லை இது. தலைமறைவு படை, கொரில்லா படை. அவங்களுக்கு எங்க அலுவலகம் கிடையாது. தளபதினா உட்கார்ந்து ஏசில உட்கார்ந்துகிட்டு ரிமோட்ல உத்தரவு போடக்கூடிய காலம் இல்ல. அந்த நேரத்தில் அந்த சுதேசி ராணுவத்தில் தளபதியாக யார் நியமிக்கப்பட்டார் தெரியுமா? தளபதி தான் களத்திலே நிற்பான். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்குமேயானால் அப்துல் கலாம் அப்துல் கலாம் நிப்பாராங்க? மன்மோகன் சிங் போய் நிப்பாரா? யார் நிப்பா? களத்தில் போய் நின்று காரியமாற்றக்கூடியவன் தளபதி தான். யார் முப்படை தளபதியா இருக்கிறானோ, தரைப்படை தளபதியா இருக்கிறானோ அவன் தான் போய் அங்க வந்து கமாண்ட் பண்ணுவானே தவிர பிரதமர் களத்துக்கு வரமாட்டார். பிரதமர் எல்லாம் கரெக்டா சேஃப்டி பண்ணிட்டு அவங்க போவாங்க. ஜனாதிபதி எல்லாம் கரெக்டா சேஃப்டி பண்ணிக்கிட்டு ஆனா அந்தரங்க பாதாளத்தில் ஒன்றை வச்சுட்டு அவர்கள் தங்களை அழித்துக் கொள்வதற்காக போகிறார்களே, அந்த தளபதி யார் தெரியுமா? ஷானவாஸ் கான். நேதாஜி ராணுவத்தை உண்டாக்குறாரு. ராணுவத்துக்கு பணம் கொடுத்தவன் யாருன்னு பார்த்தா வள்ளல் ஹபீபு. அவன் காசுல ஆயுதம் வாங்கப்படுது. அந்த மொத்த ராணுவத்துக்கு யார் தளபதி? ஷானவாஸ் கான். ஷானவாஸ் கானை எத்தனை பேருக்கு தெரியும்? வெள்ளை ராணுவத்திற்கு தண்ணி காட்டிய, வெள்ளை ராணுவத்திற்கு எதிராக நின்று களமிறங்கி சரிக்கு சரியாக பதிலடி கொடுத்த, பெரும் சேதங்களை ஏற்படுத்திய இந்த உண்ணாவிரத்தை பார்த்து வெள்ளைக்காரன் ஓடி போயிட்டானா? அப்ப நம்முடைய உண்ணா நம்முடைய மறியலோ நம்முடைய ஆர்ப்பாட்டமோ அவனை கொஞ்சம் கூட கலகலக்க வைக்காது. அவனுக்கு எது பயத்தை உண்டாக்கு? அடிக்கணும், மர்ம சூட்டணும், அப்படி கவுத்து விடணும், ரயில கவிழ்க்கணும், ராணுவ வண்டியை எரிக்கணும், அது ராணுவத்தினுடைய தளங்களை எல்லாம் தீ வச்சு கொளுத்தணும், தற்கொலை படையா போய் தாக்கணும் என்றெல்லாம் அவனுக்கு பீதியை உண்டாக்குனா தான் நாட்டை விட்டு ஓடுவான் என்று அந்த ஆபத்தான பணிக்கு தலைமை தாங்கியவன் யார்? யார் தலைமை தாங்கினா?
ஷானவாஸ் கான் தலைமையில தான் அந்த படையை புறப்படுகிறது. படையமைத்தப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, ஏன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் படையில மத்தவங்க இல்ல? அது மாத்திரமில்ல, ஒரு ராணுவத்தை அமைப்பதாக இருந்தால் ஒரு நாடு இருக்கணும். ராணுவ ராணுவத்தை வந்து நாடு தானே வச்சுக்கிற முடியும். அதுக்காக என்ன பண்றாரு அவர்? ஒரு நாட்டை இந்தியாங்கிறதுக்கு வந்து அவர் ஒரு அமைச்சரவை உண்டாக்குறார். அவர் ஒரு அமைச்சரவை உண்டாக்கி இருபது பேர் கொண்ட மந்திரிக்கு மந்திரி சபையை உண்டாக்குகிறார். அப்பதான் ராணுவத்தை உண்டாக்க முடியும். அது தான் தான் பிரதமர் என்று அறிவித்துக் கொள்கிறார். அந்த அவர் பிரதமராக இருந்த இருபது பேர் கொண்ட அந்த அமைச்சரவையில ஐந்து முஸ்லிம்கள், இருபது மந்திரிகளை அவர் நியமிக்கிறார். இருபது மந்திரிகள் எத்தனை பேர் முஸ்லீம்? நம்ம இளையாங்குடியை சேர்ந்த கரீம் கனி உட்பட. அந்த கரீம் கனியை கூட நாட்டை விட்டு விரட்டியவர்கள் இவர்கள், துரோகிகள். விடுதலை பெற்றவுடனே அவன் சொந்த நாட்டிற்கு வர முடியாமல் அவன் வெள்ளையர்கள் போட்ட வாரண்டை அவர் ரீகால் பண்ணி கொடுக்காமல் பாகிஸ்தானில் போய் சாக வைத்தவர்கள் தான் இந்த நாட்டினுடைய பதவிகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அறிஞர் கரீம் கனியையும் சேர்த்து ஐந்து அமைச்சர்கள். இன்னைக்கு என்னடான்னு பார்த்து ஐந்து என்ன இருபதுக்கு அஞ்சு என்ன கணக்கு? இருபது அமைச்சர்கள்ல அஞ்சு அமைச்சர் முஸ்லீம். எத்தனை? இருபத்தஞ்சு சதவிகிதம். இன்னைக்கு இருபத்தி ஆறு மந்திரிகள்ல கோழி முட்டை. Tamil நாட்டுல இருபத்தி ஆறு மந்திரி இருக்கிறான், முஸ்லீம் எத்தனை? புரிஞ்சு வச்சா? அவன் நேதாஜி இருபது மந்திரிகளை அஞ்சு முஸ்லீமை கொடுத்தான். ஏன்? அவனுக்கு தெரியும் இவன் தான் தியாகம், இவன் தான் தேசத்துக்கு விடுதலைக்கு பாடுபடுவான். வெள்ளையர்களை எதிர்த்து ஆயுதம் தூக்குன ஒரு சமுதாயம் என்னமோ தேசத்துக்கு அப்பாற்பட்டவர்களை போன்றும் தியாகத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை போன்றும் சித்தரிக்கப்பட்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம்.